ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sarmila kitchen. இன்றைக்கி நான் வந்து என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னா, நான் வந்து சொரக்காய் அல்வா தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு சொரக்காய் எடுத்துருக்கிறேன். தோலெல்லாம் நீக்கிட்டு அதை ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி திருகிறதில் வச்சு ஒரு வாட்டி திருகிக்கிடுவோம். நல்லா திருகி எடுத்தாச்சு. நல்லா பூ மாதிரி வந்திருக்கு. அது கூடயே இந்த மாதிரி உள்ளதை நீங்கள் வந்து நடுவில் உள்ளது இது வலுவழுப்புனால அந்தளவுக்கு வரலை. ரெண்டாவது இதை வந்து போட தேவையில்லை. அல்வா பண்ண தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அரை லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். அது கூடயே வந்து நெய் எடுத்துருக்கிறேன். பார்வதி நெய் தான் எடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு நெய் சொல்கிறேன்னு கேட்காதீங்க. எல்லா நெய்யையும் விட பார்வதி நெய் ரொம்ப சுத்தமான நெய். நம்மளுக்கு நெய் இல்லாத போது தான் நம்ம கடையில் போய் வாங்க வேண்டிய சூழ்நிலையாக போயிடுது. அது கூடயே நான் வந்து கல்கண்டு தான் எடுத்துருக்கிறேன் சுகருக்கு பதிலாக. அது கூட கிஸ்மிஸ் முந்திரி எடுத்துருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிடுவோம். ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி நல்லா காஞ்சிருச்சு. அது கூட நெய் சேர்த்துக்கிடுவோம். நல்லா காயும். கிஸ்மிஸை போட்டு முந்திரியும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். முந்திரி ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகலாம் விடலை, லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். அது கூடயே நம்ம திருகி வச்சுருக்கிற சுரக்காவை கொலக்கட்டை மாதிரி இப்படி தண்ணியை புழிஞ்சு விட்டுருங்க. விட்டுட்டு அந்த நெய் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு வதக்கிடுங்க. ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா அடி பிடிக்காமல் கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். பச்சை வடை நல்லா போகட்டும். நல்லா கிளறி விட்டுட்டு அது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அரை லிட்டர் பால், அதை சேர்த்துக்கிடுவோம். பாலை சேர்த்துக்கிட்டேன். பாலோட தண்ணிலாம் கலக்கமானா பால் வந்து இந்த ஸ்டேஜில் இருந்தாவே போதும். தண்ணி கலக்குனா ரொம்ப தண்ணி ஆயிரும். பாலும் சொரக்காயும் நல்லா மிக்ஸ் ஆகி வருது. அதை நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கல்கண்டு, அதையும் சேர்த்துக்கிறேன். சுகராக இருந்தால் சீக்கிரம் கரைஞ்சிரும். கல்கண்டுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஃபஸ்ட்டே சேர்த்துக்கிறேன். நீங்கள் சுகர்னால் லாஸ்ட்டாக கொஞ்சம் இஞ்சி வரவும் அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. நம்மளுக்கு நல்லா இஞ்சி வருது. அது கூடயே நான் ஒரு டீஸ்பூன் மில்க் மேடு சேர்த்துக்கிறேன். மில்க் மேடு வந்து ஆப்ஷன்னு, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டா தேவையில்லை. மில்க் மேடு சேர்க்கல டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும். அதனால தான் மில்க் மேடு சேர்க்குறேன். நீங்கள் பிடிச்சிருந்தா சேர்த்துக்கோங்க, பிடிக்கலைன்னா ஆப்ஷன் பண்ணிடுங்க. ஹல்வா ஸ்டேஜில் வந்திருக்கு. நீங்கள் இப்போ தான் கை விடாமல் கிளறிட்டுக்கிட்டே இருக்கணும். கையெல்லாம் தெறிக்கும், ரொம்ப கவனமாக பாருங்கள். நல்லா இஞ்சிருச்சு. அது கூடயே நான் கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டு அது கூட ஃபைனலாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிடுவோம். நெய் சேர்த்து நல்லா கிளறுங்க. அப்போ தான் அல்வா பதத்துக்கு வருது.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், சொரக்காய் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சொரக்காய் சேர்த்த ஒரு ஃபீலே நம்மளுக்கு இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொய்லாம் சொல்லலை, உண்மை தான் சொல்கிறேன். சில பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். கடைசியாக ஒரு தட்டில் சேவ் பண்ணிக்கிட்டு அது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி கிஸ்மிஸ்ஸு மேலே வச்சுக்கிட்டோம்.